Top News.
தினகரனுக்கு செக் வைத்த பன்னீர்செல்வம். ஆர்கே நகர் தேர்தல் பிரச்சாரம் அனல் பறக்கிறது. திமுக வேட்பாளர் மருது கணேஷ், திமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் என பயங்கர பிஸியாக தொகுதிக்குள் வலம் வருகிறார்கள். உதயசூரியன் சின்னம் இருப்பதால் பயங்கர உற்சாகத்தில் திமுக இறங்கி வேலை செய்கிறது. பன்னீரின் தரப்பில் மதுசூதனனை வெற்றி பெற வைக்க தனிக்குழுவை அமைத்திருக்கிறார் பன்னீர்செல்வம். இந்த குழுவில் நத்தம் விஸ்வநாதன், செம்மலை, முன்னாள் எம்எல்ஏ முத்துராமலிங்கம் ஆகியோருக்கு சில முக்கிய பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். ஆர்கே நகரில் எந்தெந்த பகுதிகளில் மக்கள் சசிகலா மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்பதை தனியார் ஏஜென்சி மூலம் ஆய்வு செய்து அறிக்கை வாங்கி அந்த பகுதியில் இரவு நேர திண்ணை பிரச்சாரத்தை போல செய்ய வேண்டும். அதாவது அந்த பகுதியில் உள்ள நபர்களை அழைத்துச் சென்று அதிருப்தியாக இருக்கும் நபர்களிடம் மேலும் பல்வேறு விஷயங்களை சொல்லி தினகரனுக்கு எதிரான மனநிலையிலேயே அவர்களை வைத்திருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார் பன்னீர்செல்வம். இந்நிலையில் தினகரன் தரப்பிலிருந்து பிரச்சாரத்தின் பாணியை மாற்ற வேண்டும் என்று பேசியிருக்கிறார்கள். இதற்காக அமைச்சர் செங்கோட்டையனை அழைத்து தீவிர ஆலோசனை நடத்தியிருக்கிறார் தினகரன். செங்கோட்டையன் கூறிய விஷயங்களின் அடிப்படையில் சில மாறுதல்களை உடனடியாக அமல்படுத்தியிருக்கிறார் தினகரன். அடுத்தபடியாக ஆர்கே நகரில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் என்ன தேவை என்பதை குறிப்பெடுத்து வாங்கி வரச் சொல்லியிருக்கிறார் தினகரன். இந்த வேலையை பொறுப்பாக செய்யச் சொல்லி அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, விஜயபாஸ்கர், சீனிவாசன் ஆகியோரிடம் பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு அடுத்தபடியாக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா, அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன், வேலுமணி ஆகியோரிடம் தொகுதியில் உள்ள உண்மையான கள நிலவரமும் பன்னீர்செல்வம் அணியினரின் செயல்பாடுகள், தொகுதிக்குள் அவர்களின் நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது என்று கண்காணிக்கும் பொறுப்பையும் கொடுத்திருக்கிறார் தினகரன். இதை கேள்விப்பட்ட பன்னீர்செல்வம் ஆர்கே நகருக்குள் தினகரனின் தரப்பு எப்படி பணம் கொடுக்கும், அந்த பணத்தை யார் யார் மூலம் கொடுப்பார்கள், எங்கிருந்து அவர்களுக்கு பணம் வருகிறது என்பதை விரிவாக தயார் செய்து தினகரனின் கடைசி திட்டத்தை செயல்படுத்த விடாமல் இருக்க ரகசிய திட்டம் ஒன்றை தீட்டியுள்ளார். அந்த திட்டத்திற்கு பன்னீருக்கு நெருக்கமான ஒரு குழுவில் கமிட்டி அமைத்து தினகரனுக்கு செக் வைக்கும் வேலையில் இறங்கியிருக்கிறார். பன்னீரின் திட்டத்தை சமாளிக்க தினகரன் என்ன செய்ய போகிறாரோ?
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.